வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் சில வீடியோக்களில் வர்ற கமெண்ட்டுகளை பார்த்தீங்கன்னாக்கா, என்னை வந்து பாப்பா மோகன் சாரோட பிஆர்ஓ, அவர் புகழ் பாடுறாரு அப்படிங்கிற மாதிரியா சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுகளுக்கு பதில் சொல்ல கடமை இல்லைனாலும் சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். அதாவது பாப்பா மோகன் சார் மாதிரியான ஒரு லெஜண்ட்டு பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி மரணத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்ட போராட்டம் நடத்திட்டு வராரு. அவருக்கு பிஆர்ஓவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறவங்களுக்கு சொல்லிக் கொள்றது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு லெஜண்டுக்கு பிஆர்ஓவா இருக்கிறது வந்து ஒரு பெருமை தானே தவிர அதுல சிறுமை எதுவும் இல்லை. அவருக்கு நான் பிஆர்ஓ அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமை தான் படுறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு லெஜண்ட் வந்து சட்ட போராட்டம் நடத்துறாரு, அவருக்கு வந்து அணில் மாதிரி நம்மளோட உதவியும் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதனால இவங்களுக்கு கமெண்ட்ல போட்டவங்க வந்து என்னை வந்து கேவலப்படுத்தணுன்றதுக்காக போட்டாங்கன்றது மாதிரி அதை வந்து நான் ஒரு பெருமையாகவே எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். பாப்பா மோகன் சார் வந்து அவர் கோகுல் கொலை வழக்குலேருந்து பல வழக்குகளில் வந்து என்ன மாதிரியான சட்ட போராட்டங்கள்லாம் பல வருடங்கள் நடத்தி அதுக்குள்ள தீர்ப்புகளை வாங்கியிருக்காரு, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட காரணமாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரியான ஒரு லெஜண்ட் வந்து நம்ம ஸ்ரீமதி வழக்குலையும் ஈடுபட்டிருக்காரு, அவர் தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து இந்த வழக்கில் உள்ள ஒரு, அதாவது இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போற மாதிரியான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு நான் வந்து பிஆர்ஓ அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெருமை தான். சரி, இதை விட்டுருவோம். அடுத்து வந்து இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் இன்னும் 2 நாளில் வந்து விசாரணைக்கு வர இருக்குது. அரசு தரப்பு வழக்கறிஞர் பதில் சொல்றதுக்கான அவகாசம் கேட்டிருக்காரு. அது பதில் சொல்றாரா இல்லையாங்கிறது 28ஆம் தேதி தெரியும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குங்கிறது இவர் சொல்ல போற பதிலில் தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து இந்த savukku shankar அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து நம்ம ஸ்ரீமதிக்கு எதிராக பள்ளித்தரப்புக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் அவருக்கு உதவியாளர் இருந்தவர் வந்து காசு வாங்கிட்டு தான், பள்ளிட்ட காசு வாங்கிட்டு தான் இவர் பேசினாரு, பள்ளிக்கு ஆதரவாக பேசினாரு. ஸ்ரீமதியை வந்து தரைக்குறைவாகவும் அவங்க அம்மாவை பற்றி தரக்குறைவாகவும் அவங்களுக்காக பேசக்கூடியவங்களை வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவார் அப்படிங்கிறதையும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வந்து ஒரு சாட்சி ஆதாரமாக எடுத்துக்கிட்டு அவர் மேலே இந்த கேஸை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்றதுனால நேற்று செல்வி அம்மா போய் ஒரு கமிஷனரை பார்த்து ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது நேற்று நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எதிர்ப்பாகவும் ரெண்டு விதமான ரெண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. எந்த வழக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankar குண்டர் சட்ட தடுப்பு சட்டத்தில் வந்து கைது பண்ணாங்க இல்லையா, அதை எதிர்த்து அவங்க அம்மா கமலா என்ன பண்ணியிருக்காங்க, high court டில் வந்து ஆட்கொணர்வு மனு, ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டிருக்காங்க. ஆட்கொணர்வு மனு போட்டு அதில் ஒரு கேஸும் இன்னொரு மனு வந்து இவர் தாக்கப்பட்டதுக்கு எதிர்த்து மனித உரிமை, தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு மனு மீதான விசாரணை வந்து நேற்று நடந்து தீர்ப்பு வந்தது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னா, savukku shankar தாயார் தரப்பு அட்வொகேட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் மேலே போடப்பட்ட வழக்குகள் வந்து விதிகளை மீறி போடப்பட்டது, இவர் பேசின பேச்சுக்களுக்காக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவர் பெண் போலீஸ் மேலே அவதூறு வழக்கு, நீதிபதி மேலே அவதூறு வழக்கு, அவதூறு பேசினார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கோட் பண்ணி இவர் மேலே வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருந்தாங்க. குண்டர் தடுப்பு சட்டம் போடுறதுக்கு முன்னாடி தான் 4 வழக்கு இவர் மேலே போட்டிருக்காங்க. அதை குறிப்பிடாம இவர் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டது தப்பு அப்படிங்கிற மாதிரி, இவர் பேசினனால சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சது அப்படிங்கிறத அவர் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியே அவருடைய தரப்பு வாதத்தை எடுத்து வச்சாரு. அரசு தரப்பு வாதம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து பேசின பேச்சுக்களால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சது அப்படிங்கிறத எடுத்து சொன்னார். அதுக்கப்புறம் இவங்களை வந்து எங்களையும் இந்த வழக்கில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்தியா அப்படிங்கிறவங்களும், தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி அப்படிங்கிறவங்களும் எங்களையும் இந்த வழக்கில் இணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டிருந்தாங்க. இதையும் சேர்த்து விசாரிக்கும் போது இந்த மாதிரி இவர் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பிளாக்மெயில் பண்ணி அவர் பணம் பறிக்கிறது தான் இவருடைய வேலை, அந்த மாதிரி நிறையா இது பண்ணி எங்களுக்கு பாதிப்புக்குள்ளாயிருக்கும், இந்த மனுதாரர்கள் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாயிருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டு தரப்பு வாதங்களும் நிறைவடைஞ்ச நேரத்தில் இவ எல்லாமே அவர் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னால் விதிமுறைப்படி தான், விதிகளை மீறி எதுவும் செய்யலை, விதிப்படி தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட ரெண்டு நீதிபதிகள் வந்து மாறுபட்ட தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் மேலே போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாரு. இன்னொரு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து அரசு தரப்புல வந்து விளக்கம் மனு வந்து தாக்கல் பண்ணணும், பதில் மனு தாக்கல் பண்ணணும், அவங்க பதில் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த வழக்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும், தீர்ப்பு சொல்ல முடியும், அவங்க பதிலை கேட்டுட்டு, அதனால அவங்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி இது இப்போ நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி மாறுபட்ட தீர்ப்பு. ஒருத்தர் வந்து தப்புன்னு சொல்லியிருக்காரு, இன்னொருத்தர் வந்து பதில் மனு கேட்டதுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ ஒத்த தீர்ப்பு, ஒரே மாதிரியான தீர்ப்பு ரெண்டு பேரும் சொல்லாதனால மூணாவது ஒரு நீதிபதிக்கு இதை பரிந்துரை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்கான தலைமை நீதிபதி, பொறுப்பு தலைமை நீதிபதி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அந்த கேஸை. அவர் என்ன சொல்றாருங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து கடைசியாக இறுதியாக வெளியாகும். ஏன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லியிருக்காங்க, சமமாயிருச்சு. மூணாவது நீதிபதி என்ன சொல்றாரோ அதுதான் இறுதி தீர்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இறுதி தீர்ப்பு மீன்ஸ் high court டில் இறுதி தீர்ப்பு, அதுக்கப்புறம் மேல்முறையீடு அதெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, கேஸ் நடந்தது ஒரே கோர்ட்டில், ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து தான் கேட்டாங்க. ரெண்டு பேர் வாதங்களையும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ரெண்டு பேரும் அதுதான் கேட்டாங்க. இவர் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்டுட்டு இவர் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்கல. ரெண்டு பேர் வாதங்களும் ஒரே இடத்துல நடந்தது, ஒரே கோர்ட்டில் நடந்தது. ரெண்டு நீதிபதிகளும் ஒரே இடத்துல இருந்து தான் அதை கேட்டாங்க. ஆனால் தீர்ப்பு மட்டும் எப்படி மாறி வருது அப்படின்னா, சட்டம் வந்து ஒரே மாதிரியான சட்டம் அப்படிங்கும்போது தீர்ப்பு மட்டும் எப்படி ரெண்டு நீதிபதிகள் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து, சட்டம் எப்படி ஒன்றா இருந்தாலும் நீதிபதிகளுடைய கண்ணோட்டம், நீதிபதிகளோட பார்வை அதில் தான் வித்தியாசம் இருக்குது. அவங்க என்ன கோணத்தில் பார்க்குறாங்க இந்த வழக்கை அப்படிங்கிறதுல தான் அந்த தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இவங்க பார்க்குற பார்வை வேற, அவர் பார்க்குற பார்வை வேற அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்க முடியும்? ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான வாதங்கள் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா savukku shankar சார்பாக ஆஜரான வக்கீலும் சரி, அரசு தரப்பில் ஆஜரான வக்கீலும் சரி, ரெண்டு பேரும் எடுத்து வைக்கிற வாதங்கள் வந்து ரெண்டு நீதிபதிகள் முன்னிலையில் ஒரே சமயத்தில் நடந்த விஷயங்கள். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் கேட்குற விஷயங்கள் மாறுபட்ட தீர்ப்பு வருவதற்கான காரணமாக இருந்திருக்கு அப்படின்னா இவங்களுடைய பார்வை வந்து எப்படி இருக்கு, அந்த நீதிபதிகள் எந்த மனநிலையில் இருந்தாங்க, எந்த கண்ணோட்டத்தில் அந்த வாதங்களை கேட்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் தீர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டம் வந்து எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. பொதுமக்களோட கேள்வியும் அதுவாக தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு வாதங்கள் நடக்குது, ஒரு கொலை குற்றத்துக்கான ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. இந்த வழக்கு இல்லை, வேற ஒரு வழக்கில் அந்த கொலை வழக்குக்கான ஆதாரங்களை எடுத்து வைக்கும்போது ரெண்டு நீதிபதிகளும் அந்த ஆதாரத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரே மாதிரி தானே ஆராய்ச்சி பண்ணணும். இவங்க ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ண முடியாது இல்லையா? ஸோ வாதங்களும் சரி, சாட்சி ஆதாரங்களும் சரி, ரெண்டு நீதிபதிகளுக்கும் ஒன்றா தான் எடுத்து முன்வைக்கப்படுது. ரெண்டு நீதிபதிகளும் அதை ஆராயிறது ஒன்றா தான் ஆராயிறாங்க. பட் மாறுபட்ட தீர்ப்பு வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது புரியாத புதிராகவே இருந்துட்டு இருக்கு. இந்த வழக்குலன்னு இல்லை, நிறைய வழக்குகள் இந்த மாதிரி மாறுபட்ட தீர்ப்பு வந்திருக்கு.
ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து இந்த மாறுபட்ட தீர்ப்பு வராமல் ரெண்டு பேரும் ஒத்த கருத்தாக வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய வழக்குகளில் இருந்திருக்கு. 3 நீதிபதிகள் 5 நீதிபதிகள் இருந்தும் ஒத்த கருத்தை ஏகமனதாக ஒரு தீர்ப்பை சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான கேஸுகளை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வழக்கு இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக இருக்கிறதுனால இந்த வழக்கில் வந்து 2 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுங்கிறது வந்து எந்த மாதிரியான ஒரு இது ஐடியாலஜின்றது தெரியல நமக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த வழக்கு வந்து 3வது நீதிபதி கையில் போயிருக்கு. அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத வச்சு தான் இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இருக்கிற சூழ்நிலையில சவுக்கு சங்கருடைய அந்த இதில் வந்து மனுதாரர்களாக அவங்க 2 பேரும் புதுசாக பத்திரிகையாளரும் தமிழர் முன்னேற்ற படை வீரலட்சுமியும் இணைச்சிருக்காங்க. அவங்க மேலே என்ன வழக்கு இருக்கு? ஸோ இவர் வந்து உதவியாளர் சொன்ன விஷயமும் கருத்தில் கொள்ளணும். ஏன்னா இவர் காசு வாங்கிட்டு தான் பள்ளிக்கு ஆதரவாக பேசினாரு அப்படின்னு கள்ளக்குறிச்சி வழக்கில் பேசினாரு. இந்த வழக்கில் மட்டும் இல்லை, எல்லா வழக்குலையுமே காசு வாங்கிட்டு தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் சவுக்குக்கு வந்து எதிரான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வழக்குலேருந்து அவர் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இந்த நீதிபதிகளோட தீர்ப்பு வந்து மாறுபட்ட தீர்ப்பாக இருக்கும்போது நம்ம வந்து கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா நீதிங்கிறது வந்து நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் அது மக்களுக்கு எந்த விதமான மனநிலையை உண்டாக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கனால குற்றவாளிகள் வந்து தண்டனை பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து மக்கள் மனதில் விதைக்கப்படணும். அந்த மாதிரியான தீர்ப்புகளை வந்து நீதிபதிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. ஸோ இந்த குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான தீர்ப்புகள் இருந்துச்சுன்னா அது சட்டத்தில் இருக்க ஓட்ட நீதிபதிகளை குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்களையும் அவங்க வந்து அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கோ அந்த சட்டத்தில் இருக்க ஓட்டைகள் எல்லாம் பார்த்துட்டு அதைப்படி தான் அவங்க தீர்ப்பு சொல்ல முடியும். அவர் கண்ணால் பார்த்துருந்தா கூட அது வந்து தீர்ப்பாக சொல்ல முடியாது. ஸோ சாட்சி ஆதாரங்கள் அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரியான சாட்சி ஆதாரங்கள் இருக்கு, அது அடிப்படையில் தான் அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு இருந்தாலும் 2 நீதிபதிகள் மாறுபட்ட கருத்து சொல்லும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் மீறி தான் நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கில் நம்ம வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம். ஸோ அதுக்கு பாப்பா மோகன் சார் அரும்பாடுபட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். 28ஆம் தேதிக்காக வெயிட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.